Hi friends, welcome to Trending samayal. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் தெரியுங்களா? இப்போ ஒரு பிரட் ஆம்லெட் ஒன்று பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த பிரட் ஆம்லெட் எப்படி செய்யறதுன்னா, அதாவது இதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா தான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம இது பண்ணலாம், சாப்பிடலாம், ஓகேங்களா? இது எப்படி செய்யலாம் ஏது சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். Hello friends, welcome to Trending samayal. நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை பற்றி பார்க்கலாமா? என்ன தெரியுங்களா? ஒரு 4 ப்ரெட்டை வச்சுக்கிட்டு, நல்ல ப்ரெட்டை வச்சுக்கிட்டு 3 முட்டையை வச்சுக்கிட்டு ஒரு பிரட் ஆம்லெட் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அது எப்படி போடலாம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? போகலாமா? வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். நம்ம ஒரு தோசை தவா வச்சுக்கிட்டு முதல்ல வந்து இந்த ப்ரெட்டை வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து லைட்டாக வந்து பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே ஒரு ஒரு ப்ரெட்டாக போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 ஸ்லைஸ் போடலாம் இதில். கொஞ்சம் அதாவது நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வந்து எண்ணெய் காட்டி கொஞ்சம் இது வறுத்து எடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ப்ரெட்டை ஆம்லெட் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், ஓகேங்களா? கொஞ்சம் நேரம் இதில் வந்து கொஞ்சம் அப்படியே மேலோடு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் இதாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கொஞ்சம் வறுத்துக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம வந்து இந்த பிரெட் ஆம்லேட்டுக்கு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 3 முட்டை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4 ஸ்லேஸுக்கு 3 முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். நீங்கள் 2 முட்டை கூட உடச்சி ஊற்றிக்கலாம். 3 முட்டை உடச்சி ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டோம். அதை நம்ம கலக்கிக்கிட்டோம். இதில் வந்து நம்ம வந்து பச்சை மிளகா போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதை பாருங்கள், பச்சை மிளகா போடலாம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து கொஞ்சம் இது ஆனியன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆனியன் போட்டுக்கோங்க. கொஞ்சம் டொமேட்டோ போட்டுக்கோங்க. இதை பாருங்கள், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே கலக்கிக்கலாம். இதில் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இருங்க, இதில் மிளகுத்தூள் ஒரு நிமிஷம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா போட்டாச்சு. இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சம் சால்ட்டு போட்டோங்களா. அடுத்தது வந்து கொஞ்சம் பெப்பர் தூள். அடுத்தது வந்து நம்ம காரத்துக்கு வந்து நீங்கள் சிக்கன் தூள், சிக்கன் பவுடர் போட்டாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா கரம் மசாலா தூள் காரத்துக்கு போட்டாலும் போட்டுக்கலாம். நான் கரம் மசாலா தூள் போட்டுக்கிறேன். டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம எல்லாத்தையும் இதை வந்து கலக்கிக்கலாம். அப்படியே கலக்கிக்கிட்டு தோசை தவாவில் ஊற்றி அப்படியே நம்ம ப்ரெட்டை போட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் பிரட் ஆம்லெட். நான் இப்போ காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு தவா வச்சுட்டோம் ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ ஆம்லேட் போட ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இப்போ நம்ம முட்டை வச்சிருவோம், ஆம்லேட் போட்டு இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து அப்படியே ஊற்றிடலாம். அப்படியே ஃபுல்லாக ஊற்றிடுங்க. அப்படியே நம்ம இது பண்ணி விட்டுருங்க. ஊற்றிட்டு அப்படியே நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, ப்ரெட் இருக்கு இல்லைங்களா, ப்ரெட்டை இதை அப்படியே வந்து நம்ம மேலே ஓட போட்டுக்கோங்க. இது மேலே கொஞ்சம் அப்படியே எண்ணெயை ஊற்றிடுங்க. அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளும் சாப்பிடலாம். ஈவினிங் ஒரு காஃபியை போட்டுட்டு ஒரு கப் காஃபியை வச்சுக்கிட்டு இதையும் வந்து தனியாக இது பண்ணிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? எப்போ பார்த்தாலும் பஞ்சு போண்டா வடை தானே சாப்பிட்றோம். இது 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 ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், முட்டை இதாகிடுச்சு, ஆம்லேட் ஆயிடுச்சு. இதை பாருங்கள், அப்படியே எடுத்துடலாம், அவ்வளோதான். இது நம்ம வந்து இப்படி கூட கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை பாருங்கள், இப்படி கூட நம்ம கட் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம். Hi friends, welcome to Trending samayal. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸு, அதாவது பிரட் ஆம்லேட் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்கள் முன்னாடி பாருங்கள், பிரட் ஆம்லேட் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். பார்க்கும்போதே சுவையாக இருக்குது இல்லைங்களா? பிரட் ஆம்லேட் செஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இது எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு நம்ம வந்து பசங்களுக்கோ இல்லைனா நம்ம வந்து ஒரு கப் காஃபியை வச்சுக்கிட்டு இதை நம்ம பிரட் ஆம்லேட் போட்டுட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா? இந்த இது இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இதை வந்து ஷேர் பண்ணி அவங்க உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில், என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் கமெண்டில் போடுங்க. ஓகேங்களா? Okay friends, okay, thank you, bye.